Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகிறது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த Amman Arul டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செல்வ செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி இதுலயுமே துலா ராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். இந்த ராசியில பிறந்துட்டா உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசியை சொல்லணும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். அடுத்து இந்த ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப உழைக்கக்கூடிய குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். துலா ராசிக்காரங்கள்ட்ட நல்ல உழைப்பாளிகள். அதே மாதிரி இந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். கலை இசையை ரொம்ப விரும்புவாங்க துலா ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஈடுபாடு இருக்கும். இவங்கள மாதிரி யாருமே ஒரு ஒழுக்கமான குணம் இவங்கள மாதிரி இருக்காது. எதுவுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய குணம் யாருன்னு இருக்கலாம் துலா ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம், அதாவது நீ என்ன லக்னத்துல பிறந்தீங்க, ராசி துலா ராசியா இருக்கலாம். ஆனா லக்னங்களுக்கு ஒருத்தருக்கு மாறி மாறி வரும். எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. லக்னத்தை பொறுத்த இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோல கொடுத்துருப்பேன். உங்க லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல யோகமான இடத்துல இருக்காருன்னு பாருங்க. இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோல கொடுப்பேன். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சுக்கிர பகவான். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறார். ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறார். அது யாரு கூட? கேது கூட சேர்ந்து நீசமாகிறார். இப்ப துளராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நீசமான பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. துளாராசிக்கு என்னை பொறுத்தவரையும் இது விபரீத ராஜயோகத்தை தான் கொடுக்கும். என்னங்க இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. இது முதல் விஷயம். ஏன் உங்களுக்கு விபரீத யோகம் வரும், ராஜயோகம் வரும்னா, குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வை சுக்கிர மேல படுறார். இது ஒன்னா. அடுத்து பாவ கிரகத்தோட அந்த சுக்கிர பகவான் இருந்தா இங்க பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். அடுத்த விஷயம், யார் ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கோ இவங்க எல்லாத்துக்குமே டாப். இப்ப அடுத்து ஏன் பாதிக்காது துளராசியை பொறுத்தவரை, ஏன் நீசமான சுக்கிரன் பாதிக்காதுன்னா, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, துலா கன்னி ராசியில எதுல போவார்னா உத்திரத்துல போவார், அஸ்தத்துல போவார், சித்திரையில போவார். சரி, உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி? சூரியன் நட்சத்திரம். சூரியன் எங்க எங்க இருக்காரு? ஆட்சி பலத்துல பதினோராம் இடத்துல லாபத்துல உட்கார்ந்துருக்காரு. இது ஒரு நல்லதா? அடுத்து அஸ்தம் பத்தாம் வீட்டு அதிபதி, அதுவும் நல்லதா? அடுத்து சித்திரை ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, அவ்வளவுதான். ஒன்பது பத்து பதினொன்னு இது மூணு பேர் சாரத்துல போறாரு இந்த சுக்கிர பகவான். அது இல்லாம குரு வேற பாக்குறாரா? அப்ப துளாராசி இங்க பாதிப்பு சொல்ல முடியுமா? சொல்லவே கூடாது. இங்க எல்லாமே நல்ல பலன் தான் வரும் தவிர இங்க கெட்ட பலன் இருக்காது. ஏன்னா இந்த கிரகத்துடைய பார்வை சூப்பர். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே உண்டு. அதனால எவ்வளவு ஒரு தடைகள் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு விமோச்சனம் கிடைச்சிரும் இந்த சுக்கிர பயிற்சியில. குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்ல யோகம் தான். குரு பார்க்கலாம் இங்க சரி இருக்காது.
அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன சொல்லுவேன்னா, நல்ல ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நான் சொல்லுவேன். பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறாரு. அப்ப பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீசமானா அங்க பெருசா பாதிப்பு வராது, விரயங்கள் வராதுன்னு நான் சொல்லுவேன். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். கெட்ட கிரகத்தோட போய் இந்த சுக்கிரவாணி ராஜயோகமா மாறுது சுக்கிர பெயர்ச்சி துளாராசிக்கு. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த இதுக்கு முன்னாடி பாருங்க, பதினோராம் இடத்துல இருந்தாரு சுக்கிர பகவான். அங்க கண்டிப்பா பாருங்க, வேலை உத்தியோகத்துல யாருக்காச்சும் கலகம் இல்லையாச்சும் இல்லைன்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து நேரா பார்த்தாரு, சனி பகவானை பார்த்துட்டாரு. அங்க வேலை உத்தியோகத்துல கலகத்தை வந்து வச்சுட்டாரு. வேலையே கிடைக்கல, நான் வேலையை விட்டு ஓடிட்டேன், வெளிநாடு ஓடிட்டேன், வெளியூர் ஓடிட்டேன், வெளிநாட்டுல எதுக்கு வேலை பார்க்கறேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, நிறைய பேர் புலம்புறாங்க துளாராசிக்காரங்க. எனக்கு இடத்துல பிரச்சனை இருக்கு, பூமியில பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்குல நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், அந்த வழக்கு எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனைக்கு போனவங்க பல பேர். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இது மாதிரினா நிறைய ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையே, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை கிடையாது, ஒரு தடைகள் தாமதங்கள் இது எல்லாமே பார்த்துட்டாங்க. ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல என்னைய பொறுத்தவரை துளாராசிக்காரங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையிலே பிரகாசமா இல்லை. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஒரு த தடை தாமதம் இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. இனி உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் வருமா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரை இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தி தான் கொடுக்கும். ஜாதகத்துல கேது சுக்கிரன் மட்டும் ஜாதகம் நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டுங்க, பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டா மாறாது. நான் வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும்னா இப்ப போகக்கூடிய யோகம் இந்த சுக்கிர பெயர்ச்சி, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி சூப்பரா இருக்கும் இந்த துளாராசிக்காரங்க. ஏன் நீங்க வெளிநாடு போவீங்கன்னா நல்லா பாத்துக்க, உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி, ஆறாம் வீட்டு தொழில் ஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி குரு அஞ்சாம் பார்வையா சுக்கிர பகவானை பாக்குறாரு. இப்ப வெளிநாடு போவீங்களா? போகணும். பன்னெண்டாம் பகவான் வந்துட்டாவே வெளிநாடு வெளியூர் போயிடணும். இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் வருது. வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வருதா வரலையான்னு கேட்டீங்கன்னா ஆமா வருது. நல்ல வேலை, நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஸ்தானம், இது எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு உங்களுடைய பிறப்பு ஜா உங்க ஜாதகத்துல மட்டும் தசாபதி நல்லா இருந்துட்டா, இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் வேலை உத்தியோகத்துல ஒரு உயர் பதவியே ப்ரொமோஷனே கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும், என்ன காரணம், என்ன ரீசன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியை எடுத்து அப்படியே பாருங்களேன், யாருன்னா குருவை தான் சொல்லணும். அவர் தான் வேலை உத்தியோகத்தை முடிவு பண்ணுவார், இவர் தான் முடிவு பண்ணணும். அவர் யாரை பாக்குறாரு? அஞ்சாம் பார்வையா உங்களுடைய ராசி அதிபதியை பாக்குறாருங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், வெளியூர்ல உள்ளவங்களும் கிடைக்கும், இங்கே உள்ளவங்களும் கிடைக்கும். இதெல்லாம் அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே அமையறேன். ஏன் இன்னுமே அமைய உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. பதினோராம் வீட்டு அதை சாரத்துல போயிட்டாரு, வழக்குக்குள்ள பிரச்சனை சாரத்துல போற சூரியனோட கால்களை போட்டா அரசாங்கம் உங்க பக்கம் தீர்ப்பு ஆக போகுதுன்னு அர்த்தம். அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே வரும். நிறைய வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமுமே இருக்கு. பன்னெண்டாம் பாவத்துல சுக்கிரன் தான் வீடு தான் கட்டணும், ஆடம்பரமா வீடு கட்டணும், அழகான வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும். இது மாதிரி யோகத்தை தான் விரைய செலவை தான் இப்ப நீங்க பண்ணணும். இந்த சுக்கிர பேச்சு உங்களை பண்ண வைக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்காரு. திருமணம் சுக்கிரன் பன்னெண்டு போயிட்டா திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு போகாதீங்க. திருமணத்துக்குள்ள அதிபதி யார்? செவ்வாய் பகவான் தான் நீங்க பார்க்கணும். குரு பாக்குறப்ப திருமண தடை வராது, குழந்தை உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். திருமணத்துல தடை வராது. திருமணத்துல கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது ரெண்டுமே ஓகே ஆகும். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரும். நிறைய பேர் கடன் ரொம்ப இருந்துச்சு பாத்தீங்களா, கடன் பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்? கடனுக்குள்ள அதிபதி யாரு? குரு தான். அந்த குரு எங்க பாக்குறாரு? சுக்கிர பகவானை பாக்குறாரு, அவ்வளவுதான். இது காரணம் இல்லாம நான் சொல்லல. சுக்கிர பகவான் கடனுக்குள்ள அதிபதிய இந்த குரு ஐந்தாம் பார்வையா பாக்குறப்ப கடன் பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட கேஸாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கணும் என்னைய பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில கொஞ்சம் பார்த்து கவனம் தேவை இந்த நேரத்துல மட்டும். மற்றபடி வீடு கட்டுறது, விரைய செலவு போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு இடமாற்றம் பண்றது, இது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த துளாராசிக்காரங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருக்கும் நான் சொல்றேன், லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பெர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சே தீருதுல மாற்றுக்கிறதே கிடையாது. குருவுடைய பார்வை சுக்கிர பகவானை பார்க்கிறார், அதனால லாட்ரி யோகம் கிடைக்க போது. அடுத்து பதினோராம் இடத்துல இருந்து சூரியனும் புதனும் சேர்ந்து அஞ்சாம் இடத்த பஞ்சமஸ்தானத்தை சனி பகவானை பார்க்கறாங்க. அதனாலதான் இங்க லாட்ரி யோகம் இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப ஜாதக தசாபதி இருந்தா கண்டிப்பா அந்த யோகத்தை பயன்படுத்திங்க. இரும்பு தொழில், மருத்துவ field, share marketing, I T I field, commission agency, real estate business, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே டாப்ல போவீங்க. இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான் என்னை பொறுத்தவரை. சாதிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இதுலயுமே தைரியமான நட்சத்திரம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. குடும்பம் குடும்பம் குடும்பம், ஃபேமிலி ஃபேமிலி, இதை பத்தி தான் இவங்களுடைய சிந்தனை ஓடும் தவிர வேற எந்த சிந்தனையும் இவங்கள்ட்ட இருக்காது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்திலையுமே. இனிமே பாருங்க, உங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் நிறைய வரும். குடும்பத்துல நல்லா அனுகூலம் இருக்கும். சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்ப சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுதுன்னு அர்த்தம். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வரும். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் பண்ணக்கூடிய எண்ணத்தை மைண்ட் சிந்தனையை கொடுப்பார். அதே மாதிரி மருத்துவ field, share marketing, real estate business, commission agency business எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. சித்திரச்சில பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து சுவாதியில பிறந்தவங்க, இவங்களுடைய சிந்தனையே பெரிய ஆளாகணும்யா, நம்ம பெருசா சாதிக்கணும்யா, சாதிக்க பிறந்தவன் நம்ம தான் எங்களுடைய மைண்ட் சிந்தனை இருக்கும். ஒரு தைரிய குணம் உங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இனிமே பாருங்க, விஷா அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல, வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா வருது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே சூப்பரா வருது. ஆனா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. படிப்புக்குள்ள எல்லாருக்கும் உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்தா, ப்ரமோஷன் கொடுத்தா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷானத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும்.
மூணாவது கேள்வி.
இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் யாருன்னா உங்கள்ட்ட தான் இருக்கும்.
பத்தாவது கேள்வி வந்து
குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் உங்கள்ட்ட நிறைய உண்டு.
இது.
அழகா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப வாழ்க்கையில நிறைய எதிரி, பகை, போட்டி, போராட்டம், தடையெல்லாம் பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. குரு நேரா சுக்கிரபாரம் பாக்குறதுனால ஒரு சுப காரியம், சுப செலவு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவன் ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய துளாராசி என்பதற்கு வரக்கூடிய சுக்கிர பகவானை கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு பயிற்சியாக அமைகிறது.